நாட்டின் பல பகுதிகளில் இன்று காலை விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன.
குருநாகல் பஸ் நிலையத்தில் விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பஸ் நிலையத்தில் இருந்த அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாவனல்ல பொதுச்சந்தை கட்டட தொகுதியில் உரிமையாளர் இல்லாத மோட்டார் சைக்கிள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பதுளை நகரை சூழவுள்ள பகுதிகளில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பதுளை நீதிமன்ற கட்டட தொகுதி மற்றும் வைத்தியசாலையில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாந்தோட்ட கொக்கல்ல வித்தியாலயத்திற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ்ஸில் சந்தேகத்திற்கிடமான பொதியொன்று காணப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அம்பலாந்தோட்ட போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன்போது கைத்தொலைபேசியின் பாகங்கள், மோட்டார் சைக்கிள் பேட்டரி மற்றும் மின்னணு சாதனங்கள் சிலவும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திறப்பனை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 3 துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மகியங்கனை பரகமான பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதலில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதேசத்தில் தொடர்ந்தும் தேடுதல் முன்னெடுக்கப்படுகின்றது. பயணப்பொதிகளுடன் முச்சக்கர வண்டியில் வந்த நால்வர் பசியால படலிய 50 ஏக்கர் பகுதியில் உள்ள காணி ஒன்றிற்குள் நுழைந்துள்ளதாக மக்கள் போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளனர். நிட்டம்புவ பஸ்லேவல போலீசாரும் கடுவளை போலீசாரும் கூட்டாக குறித்த காணியில் தேடுதல் மேற்கொண்ட போதிலும் எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அனாவசியமாக அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் வீதி தடை ஏற்படுத்தப்பட்டு வாகனங்களும் பயணிகளும் சோதனைக்குட்படுத்தப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கும் தகவலின் பிரகாரம் அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.